சர்க்கரை நோயிலிருந்து இதய அடைப்பு வரை கருவேப்பிலை நெல்லிக்காய் சேர்த்தால் உடலில் நடக்கும் ஆச்சரியம். பல நேரங்களில் உடல் நலனை காக்க பெரிய மருந்துகள் தேவையில்லை. வீட்டிலேயே கிடைக்கும் சில இயற்கை உணவுகளை சரியாக பயன்படுத்தினால் போதுமானது. அதற்கு சிறந்த உதாரணம் நெல்லிக்காய் மற்றும் கருவேப்பிலை. இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிட்டால் உடல் முழுக்க பலவிதமான நன்மைகள் கிடைக்கும் என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதை தினசரி வாழ்க்கையில் சிறிய மாற்றமாக சேர்த்துக் கொண்டால் பல பெரிய பிரச்சனைகளை எளிதில் தவிர்க்கலாம். நெல்லிக்காயில் விட்டமின் சி அளவு அதிகம். இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை பெரிதும் மேம்படுத்துகிறது. அதோடு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருப்பதால் உடலில் உருவாகும் தீங்கான புற்றுநோய் உருவாக்கும் செல்கள் எதிர்த்து போராடும் தன்மை கொண்டிருக்கிறது. கருவேப்பிலையில் பீட்டா கரோட்டின், இரும்பு சத்து, நார்ச்சத்து ஆகியவை இருப்பதால் அது ஜீரணத்தை மேம்படுத்துவதோடு உடலுக்கு தேவையான ஆற்றலையும் வழங்குகிறது. இந்த இரண்டையும் சேர்த்து சாப்பிட்டால் உடலுக்குள் தேவையான சத்துக்கள் ஒரே நேரத்தில் உறிஞ்சப்படுகின்றன. முடி ஆரோக்கியத்திற்கு இந்த கலவை மிகவும் முக்கியமானது. அடிக்கடி முடி உதிர்வதால் பலர் கவலைப்படுவார்கள். நெல்லிக்காயின் விட்டமின் சி தலைமுடி வேர்களை வலுவாக்கும். கருவேப்பிலையில் உள்ள பீட்டா கரோட்டின் முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. இந்த இரண்டும் சேர்ந்து செயல்படும் போது தலைமுடி ஆரோக்கியமாக, அடர்த்தியாக, பளபளப்பாக வளரும். மேலும் நரைமுடி விரைவில் வருவதை தடுக்கவும் இது உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு சிறந்த இயற்கை மருந்து போலவே செயல்படுகிறது. நெல்லிக்காயும் கருவேப்பிலையும் இரண்டிலும் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் உணவுக்கு பின் இரத்த சர்க்கரை அளவு சட்டென்று அதிகரிக்காமல் தடுக்கிறது. இதனை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். மருந்துகளுடன் சேர்த்து இது போன்ற இயற்கை உணவுகளையும் சேர்த்தால் உடல் ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். இதய ஆரோக்கியம் குறித்து சொல்ல போனால் நெல்லிக்காய் மற்றும் கருவேப்பிலையின் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கும், இரத்த நாளங்களில் அடைப்பு வராமல் தடுக்கும், இதய நோய்களின் ஆபத்தை குறைக்கும், இதயம் சீராக இயங்கவும் உடலில் இருக்கும் இரத்த ஓட்டம் தடைபடாமல் சீராக செல்லவும் இந்த கலவை உதவுகிறது. எனவே இதய நோய்களுக்கு எதிரான இயற்கை கவசம் என கூட இதனை சொல்லலாம். மேலும் சரும ஆரோக்கியத்திற்கும் இந்த இரண்டும் சேர்ந்து சிறப்பான பலனை தருகின்றன. நெல்லிக்காயின் விட்டமின் சி சருமத்தில் களிம்பு மற்றும் பளபளப்பை அளிக்கிறது. கருவேப்பிலையின் சத்துக்கள் சருமத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கி பளபளப்பான இளமையான தோற்றத்தை உருவாக்குகின்றன. அடிக்கடி பிம்பிள்ஸ் அல்லது கரும்புள்ளி பிரச்சனைகளால் பாதிக்கப்படும் இளைஞர்கள் இந்த கலவையை உட்கொண்டால் நல்ல பலன் காணலாம். இதனை எப்படி சாப்பிடுவது என்பது பலருக்கும் சந்தேகம் இருக்கும். நெல்லிக்காயையும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைத்து ஜூஸ் மாதிரி குடிக்கலாம் அல்லது காய்கறி ஜூஸுடன் கலந்து குடிக்கலாம். சட்னி, துவையல், சூப் போன்றவைகளில் கலந்து சாப்பிட்டாலும் பலன் தரும். ஆனால் இதை காலை நேரத்தில் பசியுடன் எடுத்துக்கொண்டால் உடல் முழுக்க சத்துக்கள் சரியாக உறிஞ்சப்பட்டு அதன் பயன் பல மடங்காக இருக்கும்.
உங்க வயிறு சுத்தி, இடுப்பு சுத்தி இருக்க ஃபேட்டை நீங்க லாஸ் பண்ணீங்கன்னு சொன்னாலே உங்களுடைய PCOS level control ஆயிடும். அதுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி வந்து ஆம்லா ஜூஸ். ஒரு 3 நெல்லிக்காய் அளவு எடுத்து அதனுடைய விதையை நீக்கிட்டு நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிடுங்க. கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது கூட வந்து ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்சியில அடிச்சுட்டு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கோங்க.